பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் புற நோயாளிகள் சேவை நிறுத்தப்படுவதாக அகில இந்திய மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஒன்பதாம் தேதி முப்பத்தி ஓரு வயதான முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் மர்ம நபர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டார். இதற்கு கண்டனம் தெரிவித்தும் குற்றவாளிகளை உடனே கைது செய்து உரிய தண்டனை பெற்றுத்தர வலியுறுத்தியும் நாடு முழுவதும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று முதல் நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் வெளிப்புற நோயாளிகளுக்கான சேவை நிறுத்தப்படுவதாக அகில இந்திய மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பான ஃபைமா அறிவித்துள்ளது. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை இரண்டு மணி நேரம் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல பிற இடங்களிலும் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிரிழந்த நிகழ்வு மற்றும் ஒரு நிர்பயா சம்பவத்தை போன்றது என்று மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு கூறியுள்ளது. இதனிடையே நிர்பயா டூ பாயிண்ட் ஓ என்ற ஹேஷ்டேக் இன்று காலை முதல் நாடு முழுவதும் அதிக பகிர்வுகளை பெற்று வருகிறது.